மாங்காய் இனிப்பு ஊறுகாய்க்கு ரெண்டு கிளிமூக்கு மாங்காய்களாக எடுத்துக்கணும். பழம் கிடையாது, மாங்காயாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காவட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் பழத்தை முழுதுமாக தவிர்க்கணும். அதை தோல் சீவிட்டு நான் கேரட் துருவியால் இப்படி துருவி வச்சுக்கிறோம். இதை அளந்துக்கலாம். சில்வர் பாத்திரமே நீங்கள் எடுக்க பாருங்கள். மற்ற இண்டோலியம் இரும்பெல்லாம் இருந்தால் இந்த மாங்காயினுடைய புளிப்பு அந்த உலோகத்தை அப்சர்வ் பண்ணும். அதனால ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் உகந்தது. நல்லா கைகளால் பின்பக்கம் அப்படியே அமுத்தி பார்க்குறோம். அந்த அளவுக்கு நாம் சர்க்கரை போடுறோம். சர்க்கரை தான் ஒரு அட்டகாசமான ருசியை தரும். நீங்கள் ஒரு சேஞ்சுக்கு வேணால் வெல்லம் போட்டுக்கலாம். இதே அளவு சர்க்கரை. வெயிட்டில் கொஞ்சம் மாறுபாடு இருக்கும். அதாவது துருவல் வந்து வெயிட் கம்மியாக இருக்கும், சர்க்கரை வெயிட்டு அதிகமாக இருக்கும். ஆனாலும் ஒரே அளவுங்கிறது தான் கணக்கு. இப்போ நம்ம அடுப்பெல்லாம் எரிய விடலை, சும்மா தான் வச்சுருக்கோம். ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுட்டு வந்து பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆனோடனே நல்லா அந்த புளிப்பு வெளியே வந்திருக்கு, சர்க்கரை இழுத்து வெளியே கொண்டு வந்திருக்கு. இன்னும் நம்ம அடுப்பு பற்ற வைக்கல. கொஞ்சமாக உப்பு, அந்த சில்லி ஃப்ளாக்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னாலும் வரமிளகா பொடி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் வரமிளகா பொடியும், இது வந்து காஷ்மீரி மிளகா பொடி இல்லை, வரமிளகா பொடி கொஞ்சம் சில்லி ஃப்ளாக்ஸு. நீங்கள் வெறும் வரமிளகா பொடியும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இந்த இடத்துல கம்மியாக இருக்கக்கூடாது காரம், ஓரளவுக்கு உங்களுக்கு நாக்குக்கு தெரியணும். புளிப்பை காரம் டாமினேட் பண்ணணும், புளிப்பு காரத்தை டாமினேட் பண்ணணும். அப்படி வந்து அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்களேன். ஏன்னா உங்களோட மாங்காவோட புளிப்பு, அந்த மிளகா பொடியோட காரம்லாம் வேறுபடும் இல்லையா? அதனால் கொஞ்சம் நாக்கில் வச்சு பார்த்துக்கலாம். ஒரு ஏலக்காயை சும்மா கிள்ளி மட்டும் போடுறோம். அது ஏலக்காய் வாசம்னு தெரியக்கூடாது இந்த இனிப்பு மாங்காய் ஊறுகாய்க்கு. வெல்லம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி நான் பார்க்குறேன். கொஞ்சம் காரம் பத்தலை, புளிப்பு அதிகமாக தெரியுது, இனிப்புமே கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுது. அதனால் கொஞ்சமாக நான் மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். இப்போ நம்ம பதம் பார்க்கணும். ஏன்னா நாலு மாதம் வரையிலும் கெடாமல் வச்சுருக்கோம் இல்லையா? தண்ணி ஒரு சொட்டு கூட போடல. ஒரு கம்பி பாகு இப்படி ஸ்டிக்கியாக நிற்கிது. இப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் முன்னாடி நீங்கள் எதை எதெல்லாம் பேலன்ஸ் பண்ணணுமோ போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த பதம் வந்தோடனே எடுத்துடலாம். ஏலக்காயை வெளியே தூக்கி போட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி குடுவையிலையோ இல்லை சில்வர் டப்பா எதில் வேணாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜுள்ள வச்சுருக்கும்போது நாலு மாதம் உங்களுக்கு நல்லாயிருக்கும் ருசியாக. ஹாஸ்டலில் இருக்க குழந்தைகளுக்கு கொடுத்து விடுறதா இருந்தால் ஒரு நாலு நாட்களுக்கு கணக்கு பண்ணி கொடுத்து விடலாம். வெளியே தானே வச்சுருப்பாங்க.
நம்ம தேர்ந்தெடுக்கும் போது மாங்காய்களாக எடுக்கணும். அதாவது கிளிமூக்கு காய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மாம்பழ ஜாமுக்கும் இந்த மாங்காய் ஊறுகாய்க்கும் கிட்டத்தட்ட ஒரு சம்பந்தம் இருக்குது. ஆனால் ஜாமுக்கு நம்ம சும்மா பிஞ்சு தான் மிளகாய் பொடி போடுவோம், அது பழத்தை தேர்ந்தெடுப்போம். இது கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம மிளகாய் பொடி போடுறோம், காய்களை தேர்ந்தெடுக்கிறோம். அதனால் டோட்டலாக வித்தியாசமாக தான் இருக்கும். நீங்கள் இது ஜாம் போல் இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். இதை நீங்கள் சும்மாவே ஒரு ப்ரெட்டில் வந்து ச தடவி நம்ம சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு நல்லா தடவி விட்டு ரோல் பண்ணி கொடுக்கலாம். நல்லா இட்லிக்கெல்லாமே தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். அடை தோசைக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா இனிப்பு, புளிப்பு, காரம், லைட்டான உப்போட, ஏன்னா எண்ணெய் போடுறதில்ல, அதனால் நாலு மாதம் வரையிலும் நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு ஆபத்துக்கு எந்த டிஃபன் ஐட்டத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கான ஒரு அருமையான சைட் டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.